Hi friends, welcome back to Chennai Mottai Maadi kozhi valarpu. இன்றைக்கி வந்து சண்டே. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம கோழிக்கு போடுற தீவனம்லாம் வந்து வீடியோஸ் எடுக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலே வந்து இந்த பேர்ட்ஸுக்கும் வந்து தெனை காலி ஆயிடுச்சு, தெனையும் போடணும். உள்ள லவ் பேர்ட்ஸ் இருக்குது, ஆஸ்திரேலியன் லவ் பேர்ட்ஸும் இருக்குது. ஸோ ரெண்டு பேருக்கும் தெனை வைக்கணும், தண்ணி மாற்றணும். இது கீழே பார்த்தீங்கன்னா முயல் இருக்குது. முயலுக்கும் கேரட் எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரே ஒரு கோழி குஞ்சு வந்து தனியாக இருக்குது. இவர் திறந்து விட்டோன்னா நேராக செடிக்குள்ளே போயிடுவார். அதுக்கப்புறம் நம்ம இவரை வந்து பார்க்க முடியாது. அவ்வளோதான். இதுக்கப்புறம் அந்த செடிக்குள்ளே போயிடுவார். இப்போ நம்ம பெரிய கோழிலாம் திறந்து விட்டோம்னா கண்டிப்பாக செடிக்குள்ளே போயிடும். அப்படியே போய் சந்து வழியாக எங்கேயோ போகுது, எப்படி போகுது தெரில. ஆனால் ஈவினிங் கரெக்டாக வெளியே வந்துடுவார். இதில் பார்த்தீங்கன்னா கோழிக்கு கீரை, அதுக்கப்புறம் கேரட் எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். கேரட் வந்து முயலுக்கு போட்டுடலாம். இந்த லவ் பேர்ட்ஸ்க்கெலாம் வந்து இனிமேல் தான் இவங்களுக்கெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக தான் அவங்களுக்கு. இங்கே பாருங்கள் மேலே. அவ்வளோதான், முயலுக்கு வந்து கேரட் போட்டாச்சு. இனி இவங்களுக்கு வந்து கீரை போடலாம். இப்போது ஸோ டெய்லி வந்து கோழிக்கு வந்து கீரை கிடச்சா கீரை போடுங்க, இல்லை கொத்தமல்லி, புதினா. ஸோ சீசனுக்கு எது கம்மி ரேட்டில் கிடைக்குதோ அதெல்லாம் கோழிக்கு கொடுக்கலாம். வெளியே மேயிற கோழிக்கு எல்லாமே கிடைக்கும். நம்ம வீட்டில் வளர்க்குற கோழிக்கு என்ன எது ரேட் கம்மியில் கிடைக்குதோ அது கொடுக்கலாம். இப்போ கீரை பார்த்தீங்கன்னா கட்டு 10 ரூபான்னு கிடச்சிது. சரின்ட்டு இப்போது கோழிக்கெல்லாம் கீரை வாங்கி போட்டுக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய கோழிகளுக்கான வீடியோஸ் எல்லாமே இருக்குது. கோழிக்கு ஏதாவது நோய் வந்தால் அதுக்கான மருந்து எல்லாம் இயற்கை முறை மருந்து இருக்குது. நம்மளோட சேனலில் இந்த கோழி பார்த்துட்டு சில பேர் அந்த கோழி முடி வளர்த்துக்கு மருந்தெல்லாம் போட்டிருந்தீங்க. பட் நான் எந்த இதுவும் மெடிசனில் எதுவும் கொடுக்கறது கிடையாது. அது சேவல் மிதிக்கிறதுனால விழுற முடி தான், அது தானாக வளரும். ஸோ அதனால் அது பெரிய பிரச்சனை இல்லை. கோழிங்க ஆனால் ஹெல்த்தியாக இருக்குது. ஸோ அதனால் இங்கே பாருங்கள், விரட்டி விடுது. இதெல்லாம் முடி கொட்டிட்டு இப்போ வளருது. ஸோ அதனால் கோழிங்க வந்து இயற்கையாக எப்படி முடி வளருதோ வளரட்டும். நமக்கு முடி இல்லாத ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது இல்லையா? அதனால் விட்டாச்சு. ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ரிம்லாக் ஷோபா சேனலையும் பாருங்கள். Thank you, bye bye.